ஓம் சாந்தி. இந்த வகுப்பில் நாம் நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தும் சக்தியை எப்படி அதிகரிப்பது, அதை பற்றி நாம் மிக விளக்கமாக பார்ப்போம். ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய சூழ்நிலை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. பாபா கூட அடிக்கடி முரளியில் வந்து குழந்தைகளே பெரிய பெரிய ஆபத்துக்கள் வர இருக்கின்றன என்றார் பாபா. நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய வாயுமண்டலமும் மிகவும் தமோ பிரதானத்திலும் தமோ பிரதானமாக ஆகி கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்மளுடைய மனதை நாம் கட்டுப்படுத்தி ஒரு நிலையில் வைத்துக்கொள்வது என்பது மிக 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 முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஸோ அப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தியை வந்து நம்ம அதிகரிக்க வேண்டும். ஸோ இதற்காக பாபா கூறியுள்ள முரளியில் கூறியுள்ள சில முக்கியமான கருத்துக்களை எடுத்து நாம் விளக்கமாக பார்ப்போம். இப்போ ஒரு முகம், அப்படி ஒரு முகம்னா என்ன அர்த்தம், ஒருமுகப்படுத்துவதுனா என்ன அர்த்தம்? ஸோ மனசை எங்கே வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எவ்வளோ நேரம் வேண்டுமோ, நம்மளுடைய மனதை எந்த ஸ்திதியில் நாம் லயித்திருக்க நினைக்கின்றோமோ அவ்வளோ நேரம் அந்த ஸ்திதியில் நம்மளுடைய மனம் ஒருமித்த நிலையில் இருப்பது, அவ்வளோ நேரம் மனசு நம்முடைய வசத்தில் இருப்பது, இதுதான் வந்து ஒருமுகம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி மனதின் ஒருமுகத்திற்காக ஒவ்வொரு நொடியும் பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தையை நாடகத்தினுடைய தண்டவாளம் மீது நீங்கள் சென்று கொண்டே இருக்கின்றார். இதுக்காக மனசை வந்து ஒருமித்த நிலையில் வைத்துக் கொள்வதற்கு நாடகத்தினுடைய தண்டவாளம் மீது போயிட்டே இருக்கின்றார். எந்த வகையில் எப்படி நாடகம் போகுதோ அதன் கூடவே மனதின் நிலையும் சென்று கொண்டு இருக்கட்டுன்றார். இது ஏன் நடக்குது, அது ஏன் நடக்குது, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இது போல் நடந்துருச்சு, இது போன்ற ஒரு குழப்பமான நிலையில் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய மனம் ஒருமுகப்படாது, ஆட அசைய ஆரம்பித்து விடும். ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு, குழந்தைகளே அந்த நேரத்தில் கூட உங்களுடைய மனம் எப்படி இருக்கணுன்றார், ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக இருக்க வேண்டும். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய மனம் சக்தி நிறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் ஒருமுகப்படுத்த முடியும். அதுக்கு பாபா நமக்கு என்ன சொல்கிறார், மெயினாக நாடகம். நாடகத்தை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்கிறாரு, எது நடந்து கொண்டிருக்கிறதோ எல்லாமே நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்றார். பிராமண ஆத்மாக்களுக்கு எது நடக்க போகுதோ அது மிக மிக நல்லதாகவே தான் நடக்குன்றார். அதனால் இந்த விஷயத்தில் நமக்கு எந்த விதமான குழப்பம் வரக்கூடாது. ஏன்னா உலகத்துடைய சூழ்நிலைகள் இருக்க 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 மிகவும் மோசமாக தான் சென்று கொண்டிருக்கும். அதில் ஏன், என்ன, எதுக்கு, எப்படி, இது போன்ற கேள்வியில் போயிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய மனம் எந்த விஷயத்தினால பாதிப்படைந்து விட்டதோ அதை பற்றி சிந்தனைகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். பிறகு ஒருமுகப்படாது. பிறகு நம்முடைய மனோநிலையும் ஆட அசைய ஆரம்பித்து விடும்.
ஸோ இரண்டாவது பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளே, உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னா விசேஷமாக புத்திக்கு பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கணுன்றார் பாபா. ஏன்னா மனதில் எழக்கூடிய எண்ணங்களை புத்தி தானே தீர்மானிக்குது. அப்போ பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, புத்தியில் பகுத்தறியக்கூடிய சக்தி, தீர்மானிக்கக்கூடிய சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எண்ணத்தினுடைய சக்தியை தடுத்து நிறுத்துவது ரொம்ப ஈஸின்றார் பாபா. அப்போ புத்திக்கு வந்து பகுத்தறியக்கூடிய சக்தியும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியை வந்து எப்போ அதிகரிக்க முடியும்? அது விசேஷமாக பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளே, மனசு மற்றும் புத்தியினுடைய சக்தியை நீங்கள் விரயம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கன்றார் பாபா. உங்களுடைய மனதின் ஆற்றலும் புத்தியினுடைய ஆற்றலும் வீணாகக்கூடாது. எந்த அளவு மனசு புத்தியினுடைய சக்தி சேமிப்பாகிறதோ அந்த அளவுக்கு பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியும் அதிகமாகின்றார். மூன்றாவது, மனதை கட்டுப்படுத்துவதற்கு மனசை வந்து நீங்கள் பாபா கிட்ட அர்ப்பணித்து முழுமையாக சரண்டர் ஆயிடுங்கன்றார். மனதை சமர்ப்பணம் பண்ணுறது அர்ப்பணிக்கிறது என்ன அர்த்தம்? வீணான எண்ணங்கள், கெட்ட எண்ணங்களை சமர்ப்பணம் செய்வது. அப்போ யார் வந்து மனசை பாபா கிட்ட கொடுத்துட்டாங்களோ அவங்க சகஜமாக மன் மனாபாவ என்ற நிலையில நிலைத்திருப்பார்கள்ன்றார் பாபா. அவங்களுடைய மனம் ரொம்ப ஈஸியாகவே ஒருமுகப்பட்டுடுன்றார். அடுத்தது, எந்த மாதிரியான நிலையை உருவாக்க விரும்புகின்றீர்களோ அந்த நிலையை உருவாக்குவதற்காக மனசுல அதை பற்றிய ட்ரில் செய்ய வைக்கின்றார். ஒரு நொடியில பார்த்தீங்கன்னா சப்தத்துக்குள்ள வரணுன்றார். ஒரு நொடியில சப்தத்தை கடந்து நீங்க போகணும். அதான் ஒரு நொடியில தேகத்துக்குள்ள வரணும், பின்னர் ஒரு நொடியில அசரீரியாக ஆக வேண்டும். இந்த ஒரு பயிற்சி வந்து நீங்க பண்ணுங்கன்றார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னாலே பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். பொதுவாக கூட லௌகிக சொல்லுவாங்க இல்லையா, பல் துலக்குவதற்கும் பயிற்சி வேணுன்றாங்க. அப்போ ஒரு சாதாரண ஒரு செயலுக்கு பயிற்சி என்பது தேவைப்படுது அப்படின்னும் பொழுது, அப்போ இத்தனை பிறவிகளாக அலைப்பாய்ந்து கொண்டிருந்த அந்த மனசை வந்து நம்ம ஒரு வினாடியில் கட்டுப்படுத்தி, அப்போ எந்த ஸ்திதியில் நிலைக்க நம்ம நினைக்கின்றோமோ அந்த ஸ்திதியில் நிலைக்க வைத்து ஒருமுகப்படுத்துவது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஆனாலும் கூட நம்ம தொடர்ந்து பயிற்சிகள் செஞ்சுட்டே வந்தோம்னா அப்போ அந்த விஷயங்கள் கூட என்ன ஆகிடும், ரொம்ப சாதாரணமாக ஆகிடும். அதுதான் பாபா என்ன சொல்கிறாருன்னா, அடிக்கடி குழந்தைகளை இது போன்ற நீங்கள் பயிற்சிகள் பண்ணுங்கன்றார் பாபா. பொதுவாகவே நம்ம யோகத்துக்கு என்ன சொல்கிறோம், ராஜயோகா மெடிடேஷன் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பயிற்சி தான் சொல்கிறோம் நம்ம. அப்போ எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நம்ம நீண்டகால பயிற்சிகள் என்பது செய்கின்றோமோ அப்போ அந்த அளவுக்கு அது ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஸோ அடுத்தது எண்ணங்களை உள்ளடக்கும் சக்தியை வந்து நீங்கள் தாரணை பண்ணுங்கன்றார். அதாவது எண்ணங்கள் விரிவடைவதை நீங்கள் தடுத்துக்கிட்டே போங்க. இன்னும் விஸ்தாரமாக உங்களுடைய எண்ணங்களை, ஆசைகளை, தேவைகளை நீங்கள் விஸ்தாரமாக கொண்டு செல்லாமல் சாரத்தில் கொண்டு வாங்க அப்படின்றார் பாபா. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முக்கியமான நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன். அப்போ அந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில நிமிடங்கள் வந்து அமைதியை கடைப்பிடிக்க செய்கிறாங்க இல்லையா? நடந்து கொண்டிருக்கும் எல்லா வேலையும் நிறுத்தி விடுகின்றார்கள். அதே போல் நீங்களும் ஏதாவது காரியம் செய்து கொண்டிருந்தாலோ அல்லது பேசி கொண்டிருந்தாலோ இடையிடையே இந்த எண்ணங்களின் டிராஃபிக்கை நிறுத்தக்கூடிய பயிற்சி பண்ணுகின்றார் பாபா. நம்ம ஒரு நிமிடமாவது மனதின் எண்ணங்களை தேவைப்படின் உடல் மூலமாக நடைபெறக்கூடிய அந்த காரியத்தை கூட இடையே நிறுத்திட்டு இந்த பயிற்சியை வந்து நீங்கள் பண்ணுகின்றார். அப்போது எண்ணங்கள் வலிமை பெறும். பிறகு உங்களுடைய மனதை கட்டுப்படுத்துவது ரொம்ப எளிமையாக ஆயிடுன்றார். மனதை வந்து ஒருமுகப்படுத்துவதற்கு பெரிய தடை என்ன அப்படின்னா, மனசில் வரக்கூடிய வீணான எண்ணங்களினுடைய புயல் அப்படின்றார். இந்த வீணான எண்ணங்கள் வருது இல்லையா, இதுதான் வந்து மனசை ஒருமுகப்படுத்த விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தடைன்னு சொல்றார் பாபா. இதற்காக தினந்தோறும் அமிர்த வேளையில் முழு நாளுக்கான அப்பாயின்ட்மெண்ட்டினுடைய டைரியை நீங்கள் தயார் பண்ணுகின்றார். எப்போ தன்னுடைய மனதை ஒவ்வொரு நேரத்திலும் அப்பாயின்மெண்ட்டில் பிஸியாக வைத்திருக்கின்றீர்களோ அப்போது வீண் எண்ணங்களுக்கு இடையில நேரம் கிடைக்காது. எனவே நேரத்தை புக்கிங் செய்வதற்கான வழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கன்றார் பாபா. இப்போ அமிர்த வேலையிலிருந்து இப்போ 3:30 மணிக்கு நம்ம எந்திரிச்சிக்கிறோம். இப்போ 3:30லேருந்து 4 மணி வரைக்கும் அப்போ எந்த ஸ்திதியில் நான் இருக்கணும். அப்புறம் அமர்ந்து நம்ம யோகா பண்ண போகிறோம் 4 to 5. அப்போ இந்த 1 மணி நேரம், 1/4 மணி நேரம் இந்த பயிற்சி, 1/4 மணி நேரம் இந்த பயிற்சி. அதுக்கப்புறம் 5 மணி முடிஞ்சிருச்சா அதுக்கப்புறம் கர்மனா சேவை இருக்கும். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா முழு நாளுக்கான அந்த 1 மணி நேரத்துக்கான மனதை நான் எந்த ஸ்திதியில் நான் வைத்திருக்க வேண்டும், இந்த சொமான ப்ராக்டிஸ் பண்ணணும், இல்லை பாபாவோட இந்த ஒரு சம்பந்தத்தை இணைத்து கொள்ள வேண்டும், இல்லை முரளியை சிந்திக்கணும். இந்த மாதிரி மனசை பிஸியாக வைத்து கொள்ளக்கூடிய மனசுக்கு வந்து அப்பாயின்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்றார் பாபா. அடுத்தது பாபா வந்து மனதால் மகாதானி ஆகுங்கன்றார் பாபா. அதாவது மனதால் சக்தி கொடுக்கக்கூடிய சேவையை நீங்கள் செய்யுங்க. அப்போ மனதின் எண்ணங்களின் மீது ஒரு வினாடியில் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய வெற்றியின் சக்தி மூலம் ஒருவர் எவ்வளோதான் சஞ்சல எண்ணம் உடையவராக இருக்கட்டும், அதாவது ஒரு நொடி கூட அவருடைய மனதை ஒரு எண்ணத்தில் நிறுத்த முடியாதவராக இருக்கட்டும், அப்படிப்பட்ட சஞ்சல எண்ணம் உடையவரையும் கூட உங்களுடைய வெற்றியின் சக்தி மூலம் கொஞ்ச நேரத்திற்காவது அமைதியை அல்லது சஞ்சலத்தினால் அசையாதவராக நீங்கள் ஆக்குங்கன்றார் பாபா. அது போல் ஆக்க முடியுன்றார். அப்போ இதுக்கு விசேஷமாக என்ன பண்ணணும், நம்மளுடைய மனசை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்துவது மட்டும் இல்லை, மற்ற ஆத்மாக்களுடைய மனசை கூட உங்களால் ஒருமுகப்படுத்த முடியும். அதுக்கு தேவை என்ன, மனசா சேவை பண்ணுங்க, மனதால் மகாதானி ஆகுங்கன்றார்.
யாரோட உரையாடினாலும் உங்களுடைய மனசு வந்து பாதிப்படையக்கூடாதுன்றார். இப்போ யாராவது நம்மகிட்ட வந்து தகாதமான வார்த்தைகளை பேசுவாங்க, நம்ம நிந்திப்பார்கள். இப்படி யாருக்கிட்ட நம்ம பேசினாலும் அப்போ அந்த வார்த்தையினுடைய தாக்கம் என்பது நம்முடைய மனதில் ஏற்பட்டு விடக்கூடாதுன்றார். ஒருவேளை அப்படி ஒரு தாக்கம் ஏற்படுதுன்னா அதை பற்றி சிந்தனைகள் தான் ஓடிட்டே இருக்கும். பிறகு மனசை ஒருமுகப்படுத்துவது ரொம்ப கடினமாயிடும். எந்த விஷயத்தாலும் தன்னுடைய மனநிலையில் வித்தியாசத்தை நீங்கள் கொண்டு வராதீங்க. ஏதாவது தேகதாருடைய விஷயம் வருது, ஏதாவது தேகதாருடைய பேருவத்தில் மாட்டிக்கிட்டு தேகதாருடைய விஷயம் வருது அப்படின்னா உடனே பாபா சொல்கிறாரு, அவங்கள நீங்கள் ஆன்மா என்ற கண்ணோட்டத்தில் நீங்கள் பாருங்கள், ஆன்மீக திருஷ்டி கொடுங்கன்றார். இந்த தேகதாரியை தேகத்தை பார்க்காம ஆத்மாவை பாருங்க. ஆன்மீக திருஷ்டியுடன் கண்ணையும் மன்மனாபவ என்ற மந்திரத்தையும் நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கன்றார். உங்களுடைய பார்வையை ஆத்மீகமாக பாருங்கள். இரண்டாவது, உங்களுடைய மனசை பாபா கிட்ட கொடுங்க. அப்போ அந்த விஷயம் முடிஞ்சு போயிடுன்றார் பாபா. இது போன்ற பயிற்சியெல்லாம் நம்ம செஞ்சுட்டே வந்தோம். மேலும் பாபா சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து தாரணை செய்து கொண்டே வந்தோம் என்றால் நிச்சயமாக மனதை கட்டுப்படுத்தி மனதை எந்த நிலையில் எவ்வளோ நேரம் எங்கே நினைக்கின்றோமோ அந்த ஸ்திதியில் அவ்வளோ நேரம் நம்மால் ஒருமுகப்படுத்த முடியும். ஓம் சாந்தி.